உடைகிறதா திமுக கூட்டணி? அஇஅதிமுகவிற்கு அழைப்பு கொடுத்திருக்கிறாரே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன். இதுதான் எல்லா ஊடகங்களையும் பேசப்படக்கூடிய செய்தி. அதிமுகவிற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி அழைப்பு கொடுத்திருக்கிறது. எதற்காக அழைப்பு கொடுத்தார்கள் அப்படின்னா, மது விலக்கு, பூரண மது விலக்கை அமல்படுத்த சொல்லி ஒரு மாநாடு நடத்துகிறார் எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமா அவர்கள் விக்கிரவாண்டியில் அக்டோபர் இரண்டு காந்தி பிறந்த தினத்தன்று. ரைட். இந்த மதுவிலக்கு மாநாட்டிற்கு அஇஅதிமுகவையும் அழைக்கிறேன், அஇஅதிமுகவும் கலந்து கொள்ளலாம் என்று அவர் அழைப்பு கொடுத்தவுடன் அவருடைய அழைப்பை குறித்து எங்கள் தலைமை பரிசீலிக்கும் என்று முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரும் சொல்லிட்டார். இப்போ ரெக்கை கட்டி பறக்கின்றன விவாதங்கள். திமுக கூட்டணிக்குள்ள ஏதோ பிரச்சனை சார், எங்களுக்கு தெரியும் சார், விசிகா திமுக கூட்டணியில் இருக்கா சார் அப்படின்னு நிறைய பேர் கிளம்பிட்டாங்க. உண்மையிலே இருக்குமா இருக்காதா விசிகா சார்? அப்போ ஏன் சார் திருமாவளவன் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறாரு? என்ன சார் பிரச்சனை? கூட்டணியில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அப்படி சொல்லுவாரா? இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கூட என்ன செய்கிறாங்க, ஆங்காங்கே தமிழ்நாடு காவல்துறைக்கு எதிராக வந்து கடும் அதிருப்தியை, வருத்தங்களை, போராட்டங்களை செய்கிறாங்க. ஏன்னா விசிகா கொடியை ஏற்றுவதில் பல சிரமங்கள் இருக்குதுலாம் சொல்கிறாங்க. உள்ளபடியே கூட்டணியில் என்னதான் சார் சிக்கல் அப்படின்னு பல கேள்விகள் வரும். இந்த கேள்விகளுக்கு நம்ம வந்து நிச்சயமாக விடை தேட வேண்டிய அவசியம் இருக்கிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சார், பூரண மதுவிலக்கு தானே சார் எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் வலியுறுத்துகிறார், அது நல்ல விஷயம் தானே சார் அப்படின்னா, பூரண மதுவிலக்கு என்பது சாத்தியமே இல்லை அப்படின்னு நான் சொல்லலை, என்னுடைய கருத்து அல்ல, டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கரின் கருத்து. டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்லுகிறார் பூரண மதுவிலக்கு என்பது சாத்தியமற்ற ஒன்று அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் சொல்லியிருக்கிறாரா? எஸ். ஆதாரம் இருக்கா? எஸ், இருக்குது. அந்த ஆதாரத்தையும் சேர்த்து, ஏன்னா Tamil Kelvi எப்பொழுதும் ஆதாரமின்றி எதையும் பேசுவதில்லை. ஆதாரங்களோட நாம் அந்த வாதங்களை வைப்போம். அந்த ஆதாரங்களோட இன்னைக்கு இந்த வீடியோவிற்குள் செல்ல இருக்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள். மறைக்கப்பட்ட, பலரும் பேச மறுக்கின்ற அல்லது நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ஆதாரங்களை, செய்திகளை ஆதாரங்களோடு தருகிறது Tamil Kelvi. தமிழ் கேள்வியினுடைய ஃபேஸ்புக், எக்ஸ் வலைத்தள பக்கம், இன்ஸ்டாகிராம் அனைத்தையும் ஃபாலோ பண்ணிக்கங்க. இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த கூட்டணி சர்ச்சையை முடிச்சுட்டு அம்பேத்கர் மதுவிலக்கை நிராகரித்திருக்கிறார். மதுவிலக்கை நிராகரித்திருக்கிறார், மதுவில்லை மது விலக்கை நிராகரித்திருக்கிறார். அதற்கான எவிடன்ஸை நான் தரேன். ஃபர்ஸ்ட் நம்ம கூட்டணிக்குள்ளே வந்துடலாம். கூட்டணியில் ஏன் அடிக்கடி இந்த ரெக்கை கட்டி இந்த செய்தி பறக்குது அப்படின்னா, இப்போ சொன்னது இருக்கட்டும் அதிமுகவை. நீங்கள் இதற்கு முன்பேயுமே பார்த்தீங்க அப்படின்னா எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் கூட்டணியில் இருந்த பொழுது, திமுக கூட்டணியில் இருந்த பொழுது அவர் வந்து தன்னுடைய எம்எல்ஏ பதவி ராஜினாமா மட்டும் கூட்டணி விட்டு வெளியில் வந்தார். அது உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவருக்குன்னு சில கொள்கைகளை எப்பொழுதுமே வைத்திருப்பார். அதில் வந்து சமரசம் செய்து கொள்ள மாட்டார். அதில் உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் திருமா அவர்கள். ஸோ அந்த அடிப்படையில் அவர் தன் கருத்தை எப்பவுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பதிவு செய்யக்கூடியவர் தான். நீங்கள் கடந்த தேர்தலை, இந்த நாடாளுமன்ற தேர்தல் அல்ல, இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் கூட அவர் வந்து பானை சின்னத்தில் நிற்கின்ற பொழுது வெற்றி பெறுவது கடினம், அறியப்பட்ட சின்னமாக இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், நீங்கள் வந்து உதயசூரியன் சின்னத்தில் நிற்கலாமே என்ற கருத்துக்கள் எழுந்தபோது கூட அவர் அதை நிராகரித்து அவர் வந்து தனி சின்னத்தில் தான் நின்றார். ஏன்னா உதயசூரியன் சின்னத்தில் நிற்க வேண்டாம், அது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சின்னம் அப்படின்னு நினைத்தார். ஸோ இப்படி எப்பொழுதுமே அந்த அவருடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது இந்த மாதிரியே இருந்து கொண்டு இருப்பதனால் இந்த அவர் இப்போ அதிமுகவிற்கு அழைப்பு கொடுத்தவுடன் இது வந்து சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. மிக முக்கியமாக அவர் வந்து ஒரு வார இதழுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பேட்டி கொடுத்தார். அப்பொழுதும் இந்த சர்ச்சை வெடிச்சது. அப்போ வந்து முதலமைச்சர் வந்து ஸ்டாலின் அவர்கள் அவருடைய பிறந்த நாளைக்கே வந்து அப்படிலாம் இல்லை, திருமா அவர்கள் வந்து உறுதியாக நம்பலாம், இந்த அரசு எப்பொழுதும் மதவாதத்திற்கு ஒருபோதும் என்ன செஞ்சு விடாது, துணை போய் விடாது, மதவாதத்துக்கு ஒரு சின்ன இடம் கூட கொடுத்துடாது அப்படின்னு ஒரு உறுதியை கொடுத்தார். அவருடைய பிறந்த நாளைக்கே வந்து கொடுத்துட்டு போனார். அதன் பிறகு கொஞ்ச நாள் போகுது. சமீபத்தில் மீண்டும் ஒரு பேட்டி அளித்தது ஒரு பெரிய சர்ச்சை ஏற்படுத்தியது. அந்த பேட்டியில் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜய் வருகிறார், விஜயோடு கூட்டணி சேருமா விசிக அப்படின்னு கேட்டபொழுது அவர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, கூட்டணி சேர மாட்டேன் அந்த மாதிரியான எந்த கருத்தையும் சொல்லாமல் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அதெல்லாம் இப்போவே ரொம்ப ப்ரீமெச்சூர்டான கேள்வி, இப்போவே அந்த கேள்வி அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தில் ஒரு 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 பொருள்படிம்படியான ஒரு கருத்தை சொல்லிட்டு விஜய்க்கு நாகரிகம் கருதி வாழ்த்துக்களை தெரிவித்தார். அது எல்லாருமே வாழ்த்துறாங்க, திமுகவுமே வாழ்த்த தான் செய்யுது. ஏன்னா புதுசாக ஒருவர் அரசியலுக்கு வருகிறார், வாழ்த்துகிறார், அந்த அடிப்படையில் அவர் வாழ்த்தினார். அந்த டயத்தில் அந்த சர்ச்சை ஏன் அதிகமாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சீமானை குறித்து அந்த பேட்டியில் ஒரு கேள்வி கேட்கப்பட்டுச்சு. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் திரு வன்னியரசு உள்ளிட்டவர்கள் சீமானை கடுமையாக விமர்சித்து வரும் நிலையில் முனைவர் திருமா அவர்களிடம் அந்த கேள்வி கேட்கப்படுகிறது. சீமான் விசிகாவிற்கு திருமாவிற்கு நட்பு முரணா பகை முரணா? அவர் நட்பு சக்தி தான், பகை சக்தியா நட்பு சக்தியா? நட்பு சக்தி தான் அப்படின்னு அவர் சொல்றார். ஆனால் பெரியார் உள்ளிட்டவர்களை நிராகரிப்பதில் எனக்கு உடன்பாடு இல்லைங்கிறதை அவர் பதிவு பண்றார். அப்போ இது உடனே திருப்பி ஒரு சர்ச்சை வந்துச்சு. பாருங்க, ஏற்கனவே சீமான் வந்து விஜய் ஆதரிக்கிறாரு. அப்போ சீமான் வந்து விஜயை கடுமையாக பாராட்டிட்டு இருந்த காலகட்டம். இப்போ வந்து திருமா அவர்களும் இந்த கருத்தை சொல்றாரு. அப்போ திருமா, விஜய், அதை மாதிரி சீமான் இவர்களெல்லாம் ஒரு கூட்டணி அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து அப்போ எழுந்துச்சு. இப்படி தொடர்ந்து அந்த கருத்துக்கள் எழுந்து கொண்டே இருந்துச்சு. இப்போ அஇஅதிமுகவிற்கு அழைப்பு கொடுக்கிறேன் அப்படின்னு உடனே வெடிச்சிருச்சு இந்த விவாதம். இப்போ ஜெயக்குமார், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் என்ன சொல்றாரு, எங்களை இந்த மாநாட்டிற்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார் திருமா அவர்கள், எங்கள் கட்சி தலைமை இது குறித்து பரிசீலிக்கும் முடிவு செய்யுங்கிறார். அவங்க நிராகரிக்கலை, அவங்க நாங்கள் பரிசீலிப்போங்கிறாங்க, முடிவு செய்வோங்கிறாங்க. அப்போ ஒருவேளை இப்போ அதிமுகவினர் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டார்கள் என்றால் இவர் தான் அழைப்பு கொடுத்திருக்காரு, அவங்கள தவிர்க்க முடியாது. அப்போ அது என்ன மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்தும் உள்ளிட்ட பல கேள்விகள் எழுகிறது. இப்போ நமக்கு சில கேள்விகள் அடிப்படையாக எழக்கூடிய கேள்விகள். அவர் அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில், ப்ரெஸ் மீட்டில் மிக தெளிவாக முனைவர் திருமா அவர்கள் ஒரு கருத்தை பதிவு செய்கிறார். நோக்கம் நல்ல நோக்கம். நோக்கம் என்ன நோக்கங்க? பூரண மதுவிலக்கு நோக்கம் அப்படின்னு அவர் ஒரு வாதத்தை வைத்து, இந்த பூரண மதுவிலக்கு அப்படிங்கிறது ஏதோ திமுகவிற்கு எதிரானது அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். அவர் சொல்ல வந்த டோன் அதுதான். அப்படி நினைக்க வேண்டாம், எல்லாரும் கலந்துக்கலாம். அதிமுகவிற்கு பூரண மதுவிலக்கில் நம்பிக்கை இருந்தால் அதிமுக கூட இதில் கலந்துக்கலான்னார். அவர் என்ன சொல்ல வந்தார்னா, அதிமுகவிற்கு இதை பயன்படுத்தி நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், நாங்கள் வந்து திமுக கூட்டணிக்குள்ள ஒரு முரண் என்பது போன்ற ஒரு கருத்து எழுந்துடக்கூடாது. ஏன்னா நீங்களும் பூரண மதுவிலக்கில் நம்பிக்கை அற்றவர்கள். யாரு? அஇஅதிமுகவும் பூரண மதுவிலக்கை வலியுறுத்துகிறதா? இல்லை. ஏன்னா உங்க ஆட்சியிலையும் மது இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனால் டாஸ்மாக் என்ற நிறுவனத்தை தோற்றுவித்தவரே எம்ஜிஆர். டாஸ்மாக் நிறுவனத்தை சில்லறை விற்பனையில் தெருவுக்கு தெரு டாஸ்மாக் கடையை திறந்தவர் அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள். எனவே அந்த அடிப்படையில் தான் அவர் அந்த கருத்தை சொல்லியிருப்பார் அப்படின்னு நான் வந்து உறுதியாக நம்புகிறேன். எந்த அடிப்படையில்? இந்த கோணத்தில் நீங்கள் நம்பலாம் சார். அவர் என்ன சொன்னார் அதை சொல்லுங்க அப்படின்னா, இப்போ விட அப்படி வரேனே. ஒரு உதாரணத்துக்கு அவர் அதிமுக இது பூரண மதுவிலக்கு என்பது என்பதை வைத்து தான் ஒரு கூட்டணி உருவாகணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, பூரண மதுவிலக்கு தான் ஸ்கேல் ஒரு கூட்டணிக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டா, திருமா அவர்கள் எல்லோரையும் அழைக்கிறேன்னார், அனைத்து கட்சிகளையும் அழைக்கிறேன் அப்படின்னார். பாட்டாளி மக்கள் கட்சி அந்த அதில் கலந்துக்குமா? முனைவர் திருமா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை அழைப்பாரா? விடுதலை சிறுத்தைகள் நடத்தக்கூடிய பூரண மதுவிலக்கு மாநாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சியை அழைக்கிறோம் இல்லையா? சரி, பாமகவும் விசிகாவும் கூட்டணி சேர்ந்துருமா? தமிழ்நாட்டை பொறுத்தளவில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடும் பூரண மதுவிலக்கு தான். பாமகவும் நம்ம பாஜகவும் விசிகாவும் ஒரே அணியில் வந்துருமா? பாஜகவுடைய நிலைப்பாடு கூட இதுதான், பூரண மதுவிலக்கு தான் தமிழ்நாட்டில். மற்ற ஸ்டேட்டில் அவங்க சாராயத்தை வித்துட்டு இருப்பாங்க, அது வேற. தமிழ்நாட்டில் அப்போ வெறும் பூரண மதுவிலக்கு என்பது மட்டும் ஒரு ஸ்கேல் அல்ல ஒரு கூட்டணி உருவாவதற்கு. சரி, வெறும் பூரண மதுவிலக்குத்தான் ஒரு கூட்டணி உருவாக்குவதற்கான ஒரு அடிப்படை நாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, அடிப்படை அப்படின்னு எடுத்துக்கிட்டா, ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் பூரண மதுவிலக்கை திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் பூரண மதுவிலக்கை அமல்படுத்துவோம், மதுவில்லாத தமிழ்நாட்டை உருவாக்குவோம் என்று தேர்தல் வாக்குறுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னது. ஆனால் அன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் மக்கள் நல கூட்டணியில் தான் இருந்தார்கள். அது அவருடைய உரிமை. அன்னைக்கு விடுதலை சிறுத்தைகளுடைய நிலைப்பாடு என்ன? திமுகவும் வேண்டாம், அதிமுகவும் வேண்டாம், காங்கிரசும் வேண்டாம், பாஜகவும் வேண்டாம், பாமகவும் வேண்டாம். அப்ப காங்கிரஸ் பாஜக தேசிய அளவில், மாநில அளவில் திமுக அதிமுக பாமக இவர்கள் இல்லாத ஒரு அணி. அப்பதான் மக்கள் நல கூட்டணி உருவாகிறது. தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், மதிமுக, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் இல்லையா, இரண்டு இடதுசாரிகள், இவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு அணியாக உருவானினா உருவானார்கள். அப்போ பூரண மதுவிலக்கு தான் ஒரு கூட்டணியை தீர்மானிக்கும் அப்படின்னா அன்னைக்கு வந்து மக்கள் நல கூட்டணி என்ற ஒன்று உருவாகி இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ பூரண மதுவிலக்கு என்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய கொள்கை. அந்த ஒரு கொள்கையை வச்சு மட்டும் அவர் திமுக கூட்டணியிலிருந்து விலகிடுவார் அல்லது திமுக கூட்டணி உடைந்து விடும் என்பது போன்ற வாதங்களை வைப்பது ஏற்புடைய வாதங்கள் அல்ல. அதுக்கு அவரே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒன்று சொன்னார். என்ன சொன்னார்? இந்த கூட்டணி உடைய வேண்டும், சிதற வேண்டும் என்று பலரும் நினைக்கிறார்கள்.
அது கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் அங்கம் பெற்றிருக்கக்கூடிய இந்த திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது அப்படின்னு சொன்னார். ஸோ நான் இப்பவும் சேலஞ்ச் பண்ணுறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விசிக திமுக கூட்டணியில் தான் இருக்கும். ஆனால் விமர்சனங்களோடையே இருக்கும். அது திமுக மீது விமர்சனங்கள் வச்சுக்கிட்டு தான் இருக்கும். அதுதான் விசிகவினுடைய கடந்த கால அரசியல், அது அவருடைய உரிமை. அதை திமுகவும் என்ன செய்கிறது, அந்த அரசு அந்த விமர்சனத்திற்கான உரிமை முனைவர் திருமாவிற்கு இருக்கிறது, விசிகாவிற்கு இருக்கிறது. அதை திமுகவை அக்செப்ட் பண்ணுது. இன்னைக்கு நீங்க வந்து அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெளிவாக சொல்லிக்கிறார், நல்ல விஷயம் தானேங்க, அவங்க நல்லது தானே செய்கிறாங்க, நல்லது நல்லது செய்வதற்கு எல்லோரும் ஒன்று சேரலாமே, தப்பு இல்லையே. இப்போ நீட்டு, நான் இப்படி கேட்குறேன், நீட்டு விலக்கு போராட்டத்தை நடத்திய பொழுது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஒன்று சொன்னார். நீட்டு விலக்கு உண்ணாவிரத பந்தலில் அவர் சொன்னார். என்ன சொன்னார்? அதிமுகவும் வரட்டும், எனக்கு எந்த ஈகோவும் இல்லை, நீட்டு விலக்கு பெறுவதற்காக அஇஅதிமுகவுடனையும் இணைந்து கொண்டு, அதிமுகவையும் இணைந்து கொண்டு நாம் நான் போராட தயார். நாம் ஒன்றிய பாஜக அரசை நம்ம என்ன செய்வோம், நீட்டு விலக்கு கேட்டு வலியுறுத்துவோம். நீங்க அதிமுகலேருந்து யாராவது ஒருத்தர் அனுப்புங்க, நான் அவரோட டெல்லிக்கு போறேன், அல்லது அவங்க கூட நான் டெல்லிக்கு போறேன், என்னோட அவங்க வரணும்னு கூட சொல்ல, அவங்களோட நான் டெல்லிக்கு போறேன், நம்மெல்லாம் ஒன்றுபட்டு நின்று நீட்டு விலக்கை பெறுவோம்னு சொன்னார். இப்போ அதிமுகவிற்கு அன்றைக்கு உதயநிதி ஸ்டாலினே அழைப்பு கொடுத்தார். அப்போ அதிமுகவும் திமுகவும் கூட்டணி அப்படியா? ஏ என்னங்கய்யா, அதாவது எப்படியாவது திமுக கூட்டணி உடச்சி விட்டுறணும்னு நினைக்கிற ஒரு குரூப்பு கிளப்பி விடுற வாதங்கள் இது. இது அது வந்து நான் திருப்பி சொல்கிறேன், அப்படி வந்து முனைவர் திருமாவளவ திருமாவர்கள் வந்து ஒரு நீங்கள் ஏன்னா பூரண மது விலக்கை இந்த மண்ணில் தொடர்ந்து வலியுறுத்தக்கூடிய கட்சிகளில் எப்படி விடுதலை சிறுத்தைகள் முதன்மையான கட்சியோ அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி முதன்மையான கட்சி. பாமகவின் மீது நமக்கு வேறு பல விமர்சனங்கள் இருக்கின்றன, ஆனால் பூரண மது விலக்கை வலியுறுத்துகிறார்கள். அப்போ பாமகவோட எந்த எந்த இடத்துலையாவது இணக்கமாக போக முடியுமா விசிகாவால்? முடியாது. ஸோ கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு, இன்றைக்கு இருக்கக்கூடிய நடைமுறை அரசியல் சிக்கல்கள் என்பது வேறு. இதை தெளிவாக உணர்ந்தவர் யாரு? முனைவர் தொல் திருமா அவர்கள். அவருக்கு தெரியும். அதில் அவர் வந்து எந்த கூட்டணியில் இருக்கணும், எந்த கூட்டணியில் இருந்தாலும் என்னதான் எதை பேசணும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அவருடைய பார்வையில் மது இளைஞர்களை சீரழிக்கிறது, எனவே பூரண மது விலக்கு அவசியம். அது அவருடைய பார்வை. அதற்கு அவருக்கு அதற்கு அவருக்கு முழு உரிமை இருக்கிறது அதை பேசுவதற்கு. அதை அவர் பேசுகிறார். ரைட், சரி. இப்போ பூரண மது விலக்கு சாத்தியமா அப்படின்னா அது சாத்தியமே இல்லை. அது அடுத்த இது நான் திருப்பி பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். பூரண மது விலக்கு சாத்தியமில்லை என்று சொல்வதால் நான் என் என்னை இருந்த எல்லா நண்பர்களுக்கு தெரியும், தனிப்பட்ட முறையில் எனக்கு மது பழக்கம் அறவே கிடையாது, அறவே கிடையாது. ஆனால் நான் சொல்கிறேன், பூரண மது விலக்கு சாத்தியமில்லை. மதுவில்லாத ஒரு ஸ்டேட்டுங்கிறது சாத்தியமே இல்லை. நான் சொல்கிறத விடுங்க, நான் யார்? ஒரு சாதாரண பத்திரிகையாளர். டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்லுகிறார், எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமா அவர்கள் எந்த கொள்கையை தாங்கி நிற்கிறாரோ அந்த பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்லுகிறார். ரெண்டு இடங்களில் சொல்றார். ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அவருடைய தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடுகிறார், ரைட். இன்னொன்று அம்பேத்கருடைய தொகுப்புகள் வால்யூம் முப்பத்தி அஞ்சு, நான் உங்களுக்கு வந்து ஸ்கிரீனில் காட்டுறேன். தொகுப்பு முப்பத்தி ஐந்து, அதில் பக்கம் ஐநூற்றி பன்னிரெண்டு மதுவிலக்கை பற்றி குறிப்பிடுகிறார். ரெண்டு இடத்துல குறிப்பிடுறார். ரெண்டு இடத்துல என்ன சொல்றார் தெரியுமா? மதுவிலக்கு சாத்தியம் இல்லைங்கிறார். முதல்ல நான் வந்து டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய தொகுப்பு வால்யூம் முப்பத்தி ஐந்து, ரைட், அதை நீங்கள் பாருங்க. அதில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு நான் உங்களுக்கு வாசிச்சு காட்டுறேன். அதில் என்ன சொல்றாரு? நடுநிலைமையிலிருந்து பார்த்தால் என்ன சொல்றாங்கன்னா, மதுவின் மூலம் வரக்கூடிய வருமானம் இருக்குல்ல, அது வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அந்த முடிவுக்கு எதிராக அவர் பேசுகிறார். பேசிட்டு சொல்றாரு, நடுநிலைமையிலிருந்து பார்த்தால் மதுவிலக்கை அமல்படுத்துவதில் எந்த நியாயமும் கிடையாது. நடுநிலைமையிலிருந்து பார்த்தால் மதுவிலக்கை அமல்படுத்துவதில் எந்த நியாயமும் கிடையாது. மதுவிலக்கை அமல்படுத்தும் செலவு பொதுமக்கள் தலையில் கட்டப்படுகிறது. அதாவது மது மதுவின் மூலம் ஒரு வருவாய் அரசுக்கு வருது இல்லை, மதுவை நீங்கள் விலக்கிட்டீங்கன்னா அந்த செலவு, அந்த வருவாய் குறையும். அப்போ அந்த வருவாய் குறையுது, ஒரு குடும்பத்துக்கு வர வேண்டிய வருவாய் நிற்குது. அரசும் ஒரு குடும்பம் மாதிரி தானே, ஒரு குடும்பத்திற்கு வர வேண்டிய வருவாய் நிற்குதுன்னு வைங்க. இப்போ அந்த வருவாயை வேற ஏதோ ஒரு இடத்துலேருந்து பெறணும். அப்போ அது யார் தலையில் போய் விடியுதுன்னா சாமானிய மக்களின் தலையில் விடியுது. நான் சொல்லலை, அம்பேத்கர் சொல்றாரு. ரைட், கட்டப்படுகிறது. ஒருபோதும் திருத்த முடியாத ஒன்றோ இரண்டோ லட்சம் குடிகாரர்களை திருத்துவதற்காக, ஒருபோதும் திருத்தவே முடியாது குடிகாரன். அவர் தெளிவாக சொல்றார் அம்பேத்கர், டே குடிக்கிறவனை நீ திருத்தவே முடியாது. நீ மது நீ மது விற்பனை செய்யலைன்னா அவன் வீட்டில் கள்ளச்சாராயம் காய்ச்சுவான், அல்லது வேற எதையாவது ஒயிட் என்னெல்லாமோ, ரைட், வேற என்னத்தையாவது எடுத்து நினைச்சான் பண்றான். அப்போ அன்னைக்கு தேதிக்கு சில லட்சம் பேர், இன்னைக்கு மக்கள் தொகை அதிகரித்திருக்கிறது, மது அருந்துவருடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. அன்றைக்கு அம்பேத்கர் சொல்கிறார், என்ன செய்தாலும் திருத்த முடியாத ஒன்றோ இரண்டோ லட்சம் பேருக்காக, லட்சம் குடிகாரர்களை திருத்துவதற்காக பொதுமக்கள் ஏன் செலவை சுமக்க வேண்டும்? பொதுமக்கள் தலையில ஏன் ஏன் செலவு வைக்கிறீங்க? மதுவின் மூலம் வரக்கூடிய வருமானத்தை நிப்பாட்டிட்டீங்கன்னா அந்த செலவு யார் தலையில போகுது? மது அருந்தாதவர்களுடைய தலையில போகுது. நான் கேட்ட கேள்வி இல்லை, டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் எழுப்பிய கேள்வி. வீட்டு வசதி, சுகாதாரம் மற்றும் கல்வி போன்று பல துறைகளுக்கு நிதி ஆதாரம் தேவைப்படும் போது ஏன் பொதுமக்கள் மது விலக்கு செலவுகளை ஏற்க வேண்டும்? ஏன் அதை வளர்ச்சி திட்டங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது? யாருக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும்? குடிகாரர்களுக்கா அல்லது பட்டினி கிடப்பவர்களுக்கான்னு கேட்கிறார் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர். குடிகாரர்களுக்கா பட்டினி கிடப்பவர்களுக்கா?
இந்த கேள்வி குறிப்பாக நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்தவர்களுக்கும் குறிப்பாக திரு சீமான் அவர்களுக்கும் இந்த கேள்வி. ஏன் தெரியுமா? அவர் தான் எல்லா மேடையிலும் சொல்றாரு, சாராயத்தை ஊற்று வர்ற காசை வாங்கிக்கிட்டு நீங்கள் எதுக்கு இங்கே கொடுக்குறீங்க, எதுக்கு ஆயிரம் ரூபாய், எதுக்கு இலவச பஸ்ஸு, எதுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், நீ எல்லாம் அங்கே குடிக்க வச்சுட்டு. அம்பேத்கர் தெளிவாக சொல்லுகிறார், டேய் என்ன செஞ்சாலும் அவன் திருந்த மாட்டான், அவனுக்கு நீ வந்து மது விலக்குன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட வர்ற வருமானத்தை நீ பாட்டி போட்டு இவங்களை பட்டினி போட போறியா, எதுக்கு? அப்போ அவனை பாதிக்காத விதத்தில், கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு அவன் சாகாத விதத்தில் அவனுக்கு தரமான மதுவை நீ விநியோகிச்சிரு. ஏன்னா அவன் என்ன செய்ய போறது இல்லை, மது ஒரு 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 சமூகத்தில் நீண்ட காலம் இருக்கக்கூடிய ஒன்று ஆகிப்போச்சு. நான் திருப்பி சொல்கிறேன், மது குடிக்கிறத நான் ஆதரிக்கவே இல்லை. தனிப்பட்ட முறையில் மது மது அருந்துவதற்கு எதிரானவன் நான். ஆனால் சொசைட்டியில் பூரண மதுவிலக்கு என்பது சாத்தியம். இந்த ரெண்டுக்கும் வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். இதை இது பாபா சாஹேப் அம்பேத்கரே விளக்குகிறார். நான் திருப்பி அது அது சொல்கிறேன், நீங்கள் என் மீது விமர்சனத்தை வைக்கக்கூடாது. விமர்சனத்தை வைக்கணும் அம்பேத்கர் மீது தான் வைக்கணும். ஏன்னா இது எல்லாமே அம்பேத்கருடைய கோட்டு. நான் எவிடன்ஸோட எடுத்து பேசிக்கிட்டு இருக்கிறேன். ரைட். ஒரு சமீபத்தில் ஒரு யூடியூப்பில் ஒரு பார்த்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க, வைரலாக இருக்கும். ஒரு தாய் ஒரு அம்மாட்ட போய் ஒருத்தர் கேட்காரு, உங்களுக்கு ஆயிரம் ரூபா கிடைக்குதா? அம்மா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வேணுமா அல்லது மதுக்கடைகள் அனைத்தையும் மூடணுமா? இந்த ரெண்டில் உங்களுக்கு எது வேணும்னு கேட்டிங்கன்னு அந்த அம்மா ரொம்ப சாமானியமாயிட்டும் கோயம்பேட்டிலேயோ எதுலையோ அந்த மாதிரி ஒரு இடத்துல அவங்க வந்து ஒரு சாலையோர வியாபாரி. அந்த அம்மா பூக்கடையோ பழக்கடையோ ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த அம்மா ரொம்ப சிரிப்பாக சொல்லிச்சு, ரொம்ப இயல்பாக சொன்னாங்க, எனக்கு ஆயிரம் ரூபா தான் வேணும் அப்படின்னாங்க. அப்போ குடிக்கிறாங்க குடிகாரர்கள், அப்படியா குடிக்கிறவன் குடிச்சிட்டு சேர்த்தானா எனக்கு என்ன கவலை? அந்த அம்மா சொன்ன வார்த்தை, குடிக்கிறவன் குடிச்சிட்டு சேர்த்தானா எனக்கு என்ன கவலை, எனக்கு ஆயிரம் ரூபா வேணும்னுச்சு அந்த அம்மா. அது கொஞ்சம் இயல்பான மொழி, அந்த மொழியை நான் ஆதரிக்கல. இது அந்த அம்மா சொன்ன வார்த்தை, இது யூடியூப்ல இருக்குது. ஆனால் நான் சொல்கிறேன், இது அம்பேத்கர் கொஞ்சம் என்ன சொல்றது, அவருடைய புத்தி கூர்மையால் அணுகுகிறார். டேய், இதான் பிராக்டிக்கல், இதான் யதார்த்தம். சரி, அப்போ அம்பேத்கர் மது குடிக்க சொன்னாரான்னா இல்லை, நல்லா புரிஞ்சுக்க, இல்லை. தனிப்பட்ட முறையில் மது அருந்தாதீர்கள் அப்படிங்கிறதான் அவர் பௌத்தத்தை தழுவுகின்ற பொழுது. அப்போ பௌத்தத்தை தழுவும் போது அவர் என்ன சார் சொன்னார்? ஆமாம், பௌத்தத்தை தழுவுகின்ற பொழுது அவர் மதுவுக்கு எதிராக உறுதிமொழி எடுத்துக்கொள்ள சொன்னார். தனி மனிதனாக ஒருவன் மது அருந்தக்கூடாது என்று உறுதிமொழி எடுத்துக்கொள்வதும் ஒரு அரசு ஒரு சமூகம் பூரண மதுவிலக்கை அமல்படுத்துவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. ரெண்டுக்கும் பாரதூர வே வேறுபாடுகள் இருக்கிறது. அவர் வந்து கடைசியில் வந்து அப்படி சொன்னாரே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் நமக்கு. எஸ், ஆனால் அவர் அப்பவும் சமூகத்தை அரசாங்கத்தை பூரண மதுவிலக்கு அமல்படுத்துன்னு சொல்லலை. தனி மனிதனாக பௌத்தத்தை ஏற்றுக்கொள்கிறவர்கள் மதுவுக்கு என்ன செய்யாங்க, மதுலேருந்து வெளியில வாங்க, நான் மது அருந்த மாட்டேன் என்று நீங்கள் உறுதிமொழி எடுங்கிறதான் அவருடைய வாதம்.
ரைட்? சரி, அந்த வாதத்தை தான் நம்ம எடுத்துக்கணும். அவர் அதற்கு முன்பு பேசியதை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால், அவர் அதுக்கு முன்பு பேசியதை எடுக்கக்கூடாதுன்னா, அவர் பௌத்த பௌத்தம் வந்து புலால் ம் உண்ணக்கூடாதுன்னு சொல்லுது. இன்னைக்கு அதே தான் பாஜக சொல்லுது. வட இந்தியாவில் கறி சாப்பிட்ற, மாட்டுக்கறி சாப்பிட்ற பிடிச்சி அடிக்குது. அம்பேத்கர் பௌத்தத்தில் பௌத்தத்தை தழுவுகின்ற பொழுது என்ன சொல்றாரு? புலால் உண்ணாமையை அவர் வந்து பௌத்தம் புலால் உண்ணாமையை ஆதரிக்கிறது. புலால் உண்ணாமைன்னா கறி சாப்பிட்றது, நான் வெஜிடேரியன் அப்படி வச்சுக்கோங்க. நான் வெஜிடேரியன் சாப்பிடக்கூடாதுன்னு நாளைக்கு ஒரு மாநாடு நடத்தினா அதை நம்ம ஆதரிக்க முடியுமா? நம்ம யாராவது ஆதரிப்போமா? அம்பேத்கர் சொல்லி இருக்கிறார், நான் வெஜிடேரியனை புலால் உண்ணாமையை அம்பேத்கர் பௌத்தம் வலியுறுத்துகிறது அப்படின்னு ஒருத்தர் எவிடன்ஸ் காட்டினார்னா, அப்போ பௌத்தம் புலால் உண்ணாமை வலியுறுத்துகிறது, எஸ். திருக்குறள்ல புலால் உண்ணாமை வலியுறுத்துகிறார், எஸ். திருக்குறள் மதுவுக்கு எதிராக பேசுகிறது, எஸ். ஆனால் சமகாலத்தில் சமூகத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களோடு சேர்ந்து ஒன்றை அணுகுவது தான் என்னவா இருக்கும், அதானே? அதையும் அம்பேத்கர் சொல்றார், நான் வாசிக்கிறேன். யாருக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும், குடிகாரர்களுக்கா அல்லது பட்டினி கிடப்பவர்களுக்கா? இந்த நியாயமான கேள்விகளுக்கு பதில் கிடையாது. ஆணவமும் மூர்க்கத்தனமான பிடிவாதமும் தான் இதற்கெல்லாம் பதில். ஆணவமும் மூர்க்கத்தனமான பிடிவாதமும் அதெல்லாம் கிடையாதுங்க, அதெல்லாம் கிடையாதுங்க. எப்படிங்க அது? இந்த மூர்க்கத்தனமான பதில் தான். என்ன நேர்ந்தாலும் சரி, மது விலக்கு கொள்கை திரும்ப பெற வேண்டும். நல்லா கவனிச்சுங்க, மதுவை திரும்ப பெற வேண்டும் சொல்ல, மது விலக்கு கொள்கையை, மது விலக்கு கொள்கையை திரும்ப பெற வேண்டும். பொதுமக்கள் பணம் விரயமாவதற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். இந்த நிதி ஆதாரங்கள் பொதுநல வளர்ச்சிக்கு பயன்படுத்தப்பட வேண்டும். அப்ப எந்த நியாயமும் கிடையாதுன்னு சொல்றாரு. எதுலங்க? மது விலக்கு அமல்படுத்துறதுல. அதே டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடுகிறார், மதுவிலக்கு முட்டாள்தனமானது. மது அல்ல, மது விலக்கு. மது விலக்கு முட்டாள்தனமானது, அது உடனடியாக ஒழிக்கப்பட வேண்டும். திருப்பி சொல்றேன், மது உடனடியாக ஒழிக்கப்பட வேண்டும் சொல்லல, மது விலக்கு உடனடியாக ஒழிக்கப்பட வேண்டும். ஏனெனில் அது தடுக்க நினைத்த கேடுகளை விட அதனால் விளைந்த கேடுகளே அதிகம். எதனால் விளைந்த கேடுகள்? மதுவால் விளைந்த கேடுகளை விட மது விலக்கால் நேர்ந்த கேடுகளே அதிகங்கிறார். மது விலக்கால் நேர்ந்த கேடுகள், சாராயம் கிடையாது. இனிமேல் வந்து மது வந்து இங்கே அலௌடு இல்லைன்னு சொன்னால் அதனால் விளைந்த கேடுகள் தான் அதிகம். சொல்றது யாரு? டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர். அவர் சொல்றாரு, சாராயம் காய்ச்சுதல் ஒரு குடிசை தொழிலாகிவிட்டது. அப்பவே இன்னைக்கு சொல்றீங்களா, திமுக வந்து தான் கெடுத்து போச்சு, திராவிடம் வந்து தான் கெடுத்து போச்சு. அம்பேத்கர் வட இந்தியாவிலேருந்து சொல்றாரு அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல சொல்றாரு, சாராயம் காய்ச்சுவது ஒரு குடிசை தொழிலாகிவிட்டது. முன்பு ஆண்கள் மட்டுமே மது அருந்தினர், தற்போது பெண்களும் குழந்தைகளும் கூட மது அருந்துகின்றனர். என்னைக்குங்க என்னைக்குங்க திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் திராவிடம் கெடுத்து விட்டதெல்லாம் பேசுறீங்களே, நல்லா கவனிச்சுக்கங்க. டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல சொல்றாரு, இதை தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் சொல்லுகிறார். அப்ப அப்பொழுதே சமூகம் என்னவா ஆயிடுச்சு? ரைட்.
ஏனெனில் அது அவர்கள் கண்முன்பு வீடுகளில் தயாரிக்கப்படுகிறது. அடித்தட்டு மக்களிடையே பண்பாட்டு சீரழிவையும் கூடுதலான குற்றச் செயலையும் இது ஏற்படுத்தியுள்ளது. எது? வீட்டுக்குள்ளே வச்சு கள்ளச்சாராயம் காய்ச்சுறான், அதனால இது ஆபத்து, மது விலக்குன்னு நீ சொன்னேன்னா அவன் வீட்டுக்குள்ளே வச்சு இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிடறான், இதனால கேடுகள் தான் அதிகம், அதனால என்ன செய், மது விலக்கை பற்றி அது வந்து அது வந்து முட்டாள்தனங்கிறார், பைத்தியக்காரத்தனங்கிறார் பாபா சாஹேப் அம்பேத்கர். சரி சார், அப்போ எல்லாரும் திருப்பி சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுங்க, அந்த ரெண்டும் ரொம்ப சரியான புரிதல் இருந்தால் மட்டும்தான் இது வந்து புரியும். தனிப்பட்ட முறையில் மது அருந்தக்கூடாது என்று முடிவெடுத்து மது அருந்தாமல் இருப்பது ஆகச்சிறந்த என்ன சொல்றது ஒரு நல்ல பண்பு. அது நமக்கு, நம்முடைய உடல் நலத்திற்கு, நம்முடைய குடும்பத்திற்கு, சமூகத்திற்கு நல்லது. அது தொடர் பிரச்சாரங்களின் மூலமாகவும் பரப்புரை மூலமாகவும் ஒரு சமூக மாற்றத்தின் மூலமாகவும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நீண்ட தூர பயணம். ஆனால் சமுதாயத்தில் அது சாத்தியம் இல்லாது. ஏன்? மிலிட்ரி கேண்டீனில் நீங்கள் எல்லா மிலிட்ரி கேண்டீன்லையும் நாளையிலேருந்து என்ன செய்யணும் முடியுமா? ஒன்றிய அரசு தயாராக, ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் தான் மிலிட்ரி கேண்டீன்ஸ் இருக்குது. மிலிட்ரி கேண்டீன்ஸில் நிறுத்திடுவோமா? ஸ்டார் ஹோட்டல்ஸ், விமான பயணம். அப்போ உயர்தட்டு மக்கள், பணக்காரர்கள், மிலிட்ரி கேண்டீன் இங்கெல்லாம் அது இருக்கும், நீங்கள் வச்சுருப்பீங்க, அரசே வை பண்ணும். ஆனால் ஒரு சாமானிய மூட்டை தூக்குற தொழிலாளி அவனுக்கு நீங்கள் வந்து மதுவை நிறுத்து அப்படின்னு ஒரு இடத்துக்கு நகர்வீங்க. இது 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 ஒரு பெரிய விவாத பொருள். இதில் பல, இப்போ நான் சொல்கிறதுல பலருக்கு மாற்று கருத்து இருக்கலாம். பிளண்டாக இதை எடுத்துட்டு அப்போ நீ சாராயத்தை ஆதரிக்கிற அப்படி வந்தீங்கன்னா அது ஆபத்து. இது ரொம்ப இப்போ எனக்கு எனக்கு இதில் ஒரு ஒப்பீனியன் இருக்குது, நான் அதை பலமுறை சொல்லிட்டேன். என்னோட ஒப்பீனியன் அதை சொல்லிட்டு நான் நேரே செஞ்சிடறேன். என்னோட ஒப்பீனியன், மதுக்கடைகளுடைய எண்ணிக்கையை குறையுங்கள். பள்ளிகள், கோவில்கள், குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய மதுக்கடைகளை அப்புறப்படுத்தணும். மதுக்கடைகளுடைய எண்ணிக்கையை குறைக்கணும். மது விற்பனை செய்யக்கூடிய நேரத்தை குறைக்கணும். விற்பனை செய்யக்கூடிய மதுவை தரமான மதுவாக அவனுக்கு நீங்கள் வந்து என்ன செய்யணும், கொடுக்கணும். தரமாக மதுவே கேடு, அதில் என்ன தரமான மதுன்னு ஒரு பத்து பேர் வருவான். டேய், நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, அதீத போதை ஏற்றணுங்கிறதுக்காக என்ன சொல்கிறது, தரமற்ற பொருட்களை பயன்படுத்துவது அல்லது அந்த மாதிரியான அதில் ஏதேனும் கலப்படங்கள் இது உள்ளிட்டவற்றால் அவன் வந்து என்ன சொல்கிறது பெரிய பேராபத்தை சந்திக்காத விதத்தில் எஸ், இது ஒன்று. ஸோ இது இதெல்லாம் செய்கிறது, மது மதுக்கடைகளுடைய எண்ணிக்கையை குறைப்பது, நேரத்தை மது விற்பனைக்கான நேரத்தை குறைப்பது, மது அருந்துவதால் ஏற்படும் தீமைகளை பற்றி மீண்டும் மீண்டும் சமூகத்தில் பிரச்சாரம் செய்வது, பரப்புரை செய்வது, விழிப்புணர்வை ஏற்படுத்துவது, இப்படித்தான் அதனுடைய நுகர்வை நீங்கள் கட்டுக்குள் கொண்டு வர முடியும், குறைக்க முடியும். ஸோ இது இது யதார்த்தம். தந்தை பெரியாரும் பின்னாட்களில் இதைத்தான் பேசினார். அவர் தனிப்பட்ட முறையில் எவனையும் குடின்னு சொல்ல, பாபா சாஹேப் அம்பேத்கர் தனிப்பட்ட முறையில் எவனையும் குடின்னு சொல்லலை. ஆனால் இவர்கள் யதார்த்தத்திலிருந்து அணுகினார்கள். ஸோ அந்த யதார்த்தம் தான் வந்து எப்பொழுதுமே பயன் தரக்கூடியதாக இருக்கும் என்பதை சொல்லி பூரண மதுவிலக்கை நோக்கி ஒரு சமூகம் நகர்ந்து ஒருவேளை அது வெற்றி அதில் வெற்றி பெற்றால் அதை விட பெருமகிழ்ச்சி வேறு எதுவும் இல்லை. அதில் உள்ளபடியே நான்லாம் ரொம்ப மகிழ்ச்சி அடைவேன். அது ஒரு நீண்ட தூர கனவு. முனைவர் எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் அவ்வாறான ஒரு கனவு அவருக்கு இருக்கிறது. அது அந்த கனவை காண்பதற்கான முழு உரிமை அவருக்கு இருக்கிறது. அது மதிக்கப்பட வேண்டிய கனவு. ஸோ அந்த அடிப்படையில் நான் அவரை உளப்பூர்வமாக வாழ்த்துகிறேன். பாபா சாஹேப் அம்பேத்கரின் கருத்து இது, பெரியாரின் கருத்து இது, முனைவர் திருமா அவர்களுடைய கருத்து இன்றைய தேவையில் இதுவாக இருக்கிறது. அவர் அதிமுகவையும் அழைத்ததனுடைய நோக்கம் அது. இதனால் கூட்டணியில் எந்த குழப்பமும் இல்லை. இது அனைத்தையும் தெளிவாக புரிந்து கொண்டால் நீங்கள் அரசியல் புரிதலுக்கு வந்திருக்கிறீர்கள் என்று பொருள். ஒரே ஒரு புள்ளியிலிருந்து இதை எல்லாவற்றையும் அணுகினால் அது வந்து குழப்பம் மட்டுமே மிஞ்சும் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.